வணக்கம். வாசிப்பது எம்மொழியாயினும் சுவாசிப்பது தமிழாய் இருக்கட்டும். நான் உங்கள் கவிஞர் சாந்தி திருநாவுக்கரசு. இன்று ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துகள். இன்று நான் பகிர இருக்கும் செய்தி மிக முக்கியமானது. அதாவது, நாம் நம் குழந்தைகளை இப்பொழுதெல்லாம் எப்படி பார்க்கிறோம்? கை கையில் அலைபேசியும் கையுமாகத்தான் பார்க்கின்றோம். அவர்கள் சாப்பிடும் பொழுதும் எல்லா நேரங்களிலும் தன் கைகளில் அலைபேசியை வைத்துக்கொண்டே இருக்கின்றனர். நாம் எத்தனை முறை கூறினாலும் அவற்றை அவர்கள் செவிமடுத்து கேட்பதில்லை. அந்த அளவிற்கு அலைபேசியும் குழந்தைகளுமாக ஒன்றி போய்விட்டனர். அவர்களை இந்த பழக்கத்திலிருந்து மெதுவாக எவ்வாறு வெளிக்கொண்டு வரலாம் என்பதை பகிரும் சிறிய செய்திதான் இந்த காணொளி. முயற்சித்து பாருங்களேன். அதாவது, நாம் ஒவ்வொருவருடைய வரவேற்பு அறையிலும் மூன்று குரங்கு பொம்மைகளை பார்த்திருப்போம். தீயவற்றை பார்க்காதே, தீயவற்றை கேட்காதே, தீயவற்றை பேசாதே. இந்த மூன்று குரங்கு பொம்மைகளையும் ஒவ்வொருவரும் வரவேற்பு அறையில் அழகிற்காக மட்டும் வைத்திருப்பதில்லை, அவை கூறும் நல்ல செய்திகளுக்காகவும் வைத்திருக்கின்றோம். உங்களுக்கெல்லாம் தெரியுமா? ஒரு வியப்பானது, அவை பொம்மைகளாக முதலில் இல்லை. அதாவது, ஜப்பான் நாட்டில் நிக்கோ என்ற நகரத்தில் உள்ள புத்தர் கோவிலில் மேல் வரையப்பட்டிருக்கும் ஓவியங்கள் அவை. ஆச்சரியமாக இருக்கிறதல்லவா? ஆமாம். அப்படி புத்தர் கோயிலில் நிக்கோ நகரத்தில் ஜப்பான் நாட்டில் கோயிலின் உள்ளே வரையப்பட்ட அந்த குரங்கு பொம்மைகளின் ஓவியத்தை தான் பொம்மைகளாக்கி விற்பனை செய்து வருகின்றனர். எப்படியோ பொம்மைகளாக்கி விற்பனை செய்தாலும் அவை ஓவிய ஓவியங்களாகவே இருந்தாலும் நன்மையான செய்திகளை சொல்வதால் நாம் வரவேற்பறையில் வைத்து மகிழ்கின்றோம், பரிசு பொருளாகவும் கொடுத்து மகிழ்கின்றோம். சரி, இதை எப்படி குழந்தைகளுக்கு நாம் கற்றுக் கொடுப்பது? நல்ல விடயங்களை அலைபேசி இல்லாமல் மாறும் பழக்கத்தை. பொதுவாகவே குழந்தைகள் விளையாட்டுத்தனமானவை நாம் அனை அனைவரும் அறிந்ததே. இந்த குரங்கு குரங்கு என்றாலே குழந்தைகளுக்கு குதூகலமாக இருக்கும். அப்படி இந்த பொம்மைகளை அவர்களுக்கு பரிசு பொருள்களாக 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 கொடுப்பதன் மூலமாகவும் அந்த பொம்மைகள் கண்ணையும் காதையும் வாயையும் ஏன் கைகளால் மறைத்து வைத்திருக்கின்றன என்பதை விளக்கியும் அந்த தீயவை என்றால் என்ன என்பதை விளக்கியும் கூறலாம். அப்படி கூறும்போது அவர்களுக்கு முதலில் குரங்கு பொம்மைகளை பார்ப்பார்கள். பின்னர் அவை செய்யும் அந்த விடயங்களை நோக்குவார்கள். அதற்கப்புறம் அவை சொல்லும் செய்திகளை நீங்கள் அடிக்கொரு தடவை அவர்களுக்கு நினைவூட்டி கொண்டே இருக்கும் பட்சத்தில் அந்த அலைபேசி தீயது, அந்த அலைபேசியை பார்ப்பது தீயது, அதைத்தான் அந்த குரங்கு சொல்லுகிறது, அந்த அலைபேசியில் வரும் அந்த கார்ட்டூன் விடயங்கள் நம் நேரத்தை வீணடிப்பவை, ஆதலால் அதைத்தான் அந்த குரங்கு பொம்மை சொல்கிறது என்று ஒவ்வொன்றையும் விளக்கி அவர்களோடது பாணியில் அவர்களுக்கு புரியும்படி விளக்கி கூறும் பொழுது நிச்சயமாக அவர்களுக்கு புரிதல் ஏற்படும். ஆனால் இதற்கு சிறிது காலம் தேவைப்படும். உடனே மாறிவிட மாட்டார்கள். எதுவுமே சிறிது சிறிதாக நடந்தால் நிரந்தரமாக நல்லதாக மாறிவிடும். உடனடியாக நடந்தால் அதை அப்போதே மறந்துவிட்டு மீண்டும் அலைபேசியில் மூழ்கி விடுவார்கள். ஆதலால் நாம் பொறுமையாக நம் குழந்தைகளுக்கு எடுத்து சொல்லி புரிய வைப்பது நமது கடமை. இப்பொழுது இன்னொன்றும் அந்த குழந்தைகளுக்கு நாம் சொல்லலாம். அதாவது இந்த புகழ்பெற்ற ஓவியத்தை வரைந்தவர் ஹிதாரி ஜிஸ்கோ. அந்த ஓவியத்தை வரைந்தவர் ஹிதாரி ஜிஸ்கோ. ஆனால் உங்களுக்கெல்லாம் தெரியுமா, அந்த மூன்று குரங்கு பொம்மைகளுக்கும் ஒவ்வொரு பெயர் உண்டு. தீயவற்றை பார்க்காதே, தீயவற்றை கேட்காதே, தீயவற்றை பேசாதே என்ற மூன்று குரங்கு பொம்மைகளுக்கும் ஒவ்வொரு பெயர் உண்டு. ஜப்பானியர் அந்த அந்த குரங்கு பொம்மைகளை அவ்வாறு தான் பெயரிட்டு அழைக்கின்றார்கள். அந்த குரங்கு பொம்மைகளுடைய பெயர்கள் மிஜாரு, கிகஜாரு, மூன்றாவது குரங்கு பொம்மைக்கு இவஜாரு. அதாவது ஒரு குரங்கு பொம்மையின் பெயர் மிஜாரு, இன்னொரு குரங்கு பொம்மையின் பெயர் கிகஜாரு. மூன்றாவது குரங்கு பொம்மையின் பெயர் இவஜாரு. இதில் என்ன இருக்கிறது? இந்த பெயர்களை குழந்தைகளுக்கு சொல்லி, நீ மிஜாருவாக இருக்காதே, நீ கிகஜாருவாக இருக்காதே, நீ இவஜாருவாக இருக்காதே, நீ அப்படி இருக்க நினைக்கிறாயா? அப்படி அந்த குரங்கு பொம்மைகளின் பெயர்களை அவர்களுக்கு சொல்லி அதன்படி இருக்கக்கூடாது என்று குரங்கு சொல்கிறதல்லவா, அதை நாம் நீயும் கேட்பாயல்லவா என்ற மாதிரி அவர்களுக்கு புரியும் மொழியில் நாம் கூறினால் நிச்சயம் ஏதாவது சிறு மாற்றம் ஏற்படும் என்ற நம்பிக்கையில் இந்த காணொளி. படித்ததில் ரசித்தது. புத்தாண்டில் ஒரு சிறிய விடயத்தை முன்னெடுப்பதற்காக குழந்தைகளை அலைபேசியிலிருந்து வெளியே கொண்டு வருவதற்கான முயற்சியாக இந்த காணொளி பகிர்வு. படித்ததில் ரசித்தது. நன்றி, வணக்கம்.